எல்லோருக்கும் வணக்கம். அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் பகுதி பன்னிரெண்டில் இருத்தல் வகை வினைமுற்று வாக்கியங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதை பி டைப் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்று சொல்லலாம். இப்போ வாக்கியம் என்றால் ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது அல்லது ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி வினையை செய்தது என்பது. ஒன்பது பொருள்கள் உண்டு, மூன்று காலங்களில் நான்கு விதமாக வினையை செய்யும். ஸோ எந்த காலத்தில் எப்படி வினை செய்தது என்பது டென்ஸு. இன்று நாம் பார்க்க போகிறது ஒன்பது பொருள்கள் வினைமுற்று வகையில் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் இருப்பதை பற்றி பார்க்க போகிறோம். இப்ப ஒவ்வொரு வாக்கியத்திலையும் நம்ம இருத்தல் வகை வாக்கியம் அப்படின்னாக்கா அதற்கான அடிப்படை வினைச்சொல் என்னது? பி. அதுவே நிகழ்காலத்தில் சாதாரணமாக am, is, are, was, were, will be என்று மாறும். அதே வினைமுற்று வகையா சொல்லணும்னாக்கா பீன் என்று சொல்லலாம். இப்ப இருத்தல் இரண்டு வகையாக சொல்லலாம். சாதாரணமாக சொல்வது சிம்பிள் டென்ஸு. இருக்கிறான், இருந்தான், இருப்பான் இப்படி சொல்வது சிம்பிள் டென்ஸு. அடுத்து அழுத்தமாக சொல்வது வினைமுற்று வகையில, அதாவது பர்ஃபெக்ட் டென்ஸு. இருந்து விட்டான், அந்த விட்டான் என்பது கடந்த காலம், அதனால பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இருந்து விடுகிறான் நிகழ்காலம், பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இருந்து விடுவான் எதிர்காலம், அதனால ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதையே பேச்சு வழக்கில் நம்ம சொல்லும்போது இருந்து இருக்கிறான் என்பது கடந்த கால கடந்த காலம், அதனால பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இப்பொழுது சமீப காலமாக இருந்து இருக்கிறான் என்பது பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அடுத்து இருந்து இருப்பான் என்பது எதிர்காலம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் போடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து அப்பாவியாக இருந்து இருக்கிறேன். அதையே வந்து எப்படி சொல்லலாம்? அப்பாவியாக இருந்து விடுகிறேன் என்று. இரண்டுக்கும் பொருள் ஒன்றுதான். அதே போல சோம்பேறியாக இருந்து இருக்கிறேன் அல்லது சோம்பேறியாக இருந்து விடுகிறேன் என்று சொல்லுவோம். இப்ப நான் சென்னையில் இருந்தேன். Okay, I was in Chennai. அதையே நான் சென்னையில் இருந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதை கொஞ்சம் பாலிஷ்டா I had been in Chennai. Okay, அந்த பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்து நீங்க சாதாரணமாக நீங்க சொல்ல வேண்டியதை இருத்தலை சொல்லுவதை கொஞ்சம் பாலிஷ்டா சொல்றது, அவ்வளவுதான். இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுகிறேன். I am invited for a function. அதே பாலிஷ்டா எப்படி சொல்லலாம்? நான் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டு இருக்கிறேன். I have been invited for a function.
இப்ப சாதாரணமாக சொல்வது அப்படின்னாக்க, நான் இரண்டு முறை மதுரை சென்றேன். Okay, I went to Madurai twice, I visited Madurai twice. இதை சாதாரணமாக நம்ம சொல்லலாம். அதையே கொஞ்சம் பாலிஷ்டா வினைமுற்று வகையில சொல்லணும்னாக்க, நான் இரண்டு முறை மதுரையில் இருந்து இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதை எப்படி சொல்லலாம்? I have been to Madurai twice அப்படின்ட்டு. இப்ப சாதாரணமா இருக்கிறத நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸ்ல அழுத்தமா சொல்றோம், ஓகே. பட் ஆனா நான் சென்னையில் இருந்தேன், ஓகே, மதுரைக்கு சென்றேன் அப்படிங்கிறது அதற்கு எப்படி இருத்தல் வகை வாக்கியம் வரும்? ஓகே, இப்ப சென்னையில் டு மதுரை அப்படின்னாக்கா ஆரம்பத்துல சென்னையில் இருந்தீங்க, அப்புறம் அப்படியே பயணப்பட்டு பயணப்பட்டு மதுரையில் இருந்தீங்க. ஸோ அப்ப என்னன்னாக்க ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் இருந்ததால் சென்றேன் என்பதற்கும் கூட நம்ம இந்த பர்ஃபெக்ட் டென்ஸை யூஸ் பண்றோம். அடுத்து வினைமுற்று தொடர் வினைமுற்று வாக்கியங்களில் முக்கிய சொல்லுடன் துணை வினைச்சொற்கள் வரும். இப்ப முக்கிய வினைச்சொற்கள் என்னது? இருத்தல் வகையில பீன், அதை வந்து மெயின் வெர்புன்னு சொல்லலாம். செயல் வகை வாக்கியத்தில் டன், ஓகே, பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு. துணை வினை சொற்கள் என்ன? ஆக்சிலரி வெர்ப்ஸ் அப்படின்னு சொல்றது has, have, had, will have என்பது துணை வினை சொற்கள். இப்ப பொருள் காலம் பொறுத்து மெயின் வெர்ப் மாறாது. அந்த பீன், டன் அப்படிங்கிறது அது அப்படியே தான் இருக்கும் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல. ஒன்லி ஆக்சிலரி வெர்ப்ஸ் மட்டுமா பொருள் காலம் பொறுத்து மாறும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, இருத்தல் வினைமுற்றில் have been, நிகழ்காலத்தில் have been, has been. So இங்க என்ன மாறுது? ஆக்சிலரி வெர்ப்ஸ் மட்டும்தான் மாறுது, have, has என்று மாறுகிறது. அதே போல கடந்த காலத்தில் ஹேட் பீன், ஓகே, ஹேட் அது மட்டும் மாறி இருக்கு. அதே போல எதிர்காலத்திற்கு will have been அப்படின்று மாறி இருக்கிறது. இப்ப எது எதற்கு எப்படி மாறி இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? Group one and group three. Okay, நான், you, we, தே, அதாவது நீ, நாம், நாங்கள், அவர்கள் அப்படிங்கிறதுக்கு அதற்கு வந்து have been அப்படின்னு வரும். He, she, it இரண்டாவது குரூப்புக்கு ஹேஸ் பீன் என்று நிகழ்காலத்திற்கு வரும். கடந்த காலத்தில் எல்லா மூன்று குரூப்புகளுக்கும் ஹேட் பீன், அதே போல எதிர்காலத்திற்கு மூன்று குரூப்புகளுக்கும் will have been என்று மாறும். இப்ப நம்ம வாக்கியத்துல அமைத்து பார்க்கலாம். இப்ப நான் இருந்து விடுகிறேன், I have been. நீ இருந்து விடுகிறாய், you have been. நீங்கள் இருந்து விடுகிறீர்கள், நாம் இருந்து விடுகிறோம், நாங்கள் இருந்து விடுகிறோம். இப்படி குரூப் ஒன்னுக்கும் குரூப் த்ரீக்கும் have been போட்டுக்கிறோம். அதே போல குரூப் டூக்கு அவன் இருந்து விடுகிறான், அவள் இருந்து விடுகிறாள், அது இருந்து விடுகிறது அப்படிங்கிறதுக்கு he has been, she has been, it has been அப்படின்னு சொல்லி போட்டுறோம். அதையே வந்து இன்னொரு வகையை எப்படி சொல்லலாம்? நான் இருந்து இருக்கிறேன், இருந்து விடுகிறேன் அப்படிங்கிறதே இருந்து இருக்கிறேன், I have been. நீ இருந்து இருக்கிறாய், you have been. நீங்கள் இருந்து இருக்கிறீர்கள், அதற்கும் you have been. இப்படி குரூப் ஒன்னுக்கும் குரூப் த்ரீக்கும் have been போட்டிருக்கிறோம். அவன் இருந்திருக்கிறான், அவள் இருந்திருக்கிறாள், அது இது இருந்திருக்கிறது அப்படின்னாக்கா he has been, she has been, it has been அப்படின்ட்டு வினைச்சொல் போடுகிறோம். அடுத்து கடந்த காலத்தில், ஓகே, நான் இருந்து விட்டேன், ஓகே, நீ இருந்து விட்டாய், நீங்கள் இருந்து விட்டீர்கள், இப்படி ஒன்பது பொருள்கள் இருக்கின்றன இல்லையா? அதற்கு ஒரே ஒரு வினைச்சொல் தான் ஹேட் டன், ஹேட் பீன் அப்படின்னு வரும். சாரி, இங்க டன்னு தவறாக சொல்லியிருக்கு, ஹேட் பீன் என்று வரும். அடுத்து கடந்த காலத்தில் நான் இருந்திருக்கிறேன், நீ இருந்திருக்கிறாய், நீங்கள் இருந்திருக்கிறீர்கள், இப்படி ஒன்பது பொருள்களுக்கும் மூன்று குரூப்புக்கும் கடந்த காலத்தில் ஹேட் பீன் என்றுதான் வரும். இப்ப எதிர்காலம், எதிர்கால வினைமுற்றுல எப்படிப்பட்ட வாக்கியங்கள் வரும்? நான் நன்றாக படித்து இருந்தால் இன்று நல்ல வேலையில் இருந்து இருப்பேன். ஸோ இது எதிர்கால வினைமுற்றுன்னு சொன்னாலும் இப் இப்பொழுது சொல்லுவது. ஓகே, ஸோ இதை கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்துக்கணும். எப்பப்பெல்லாம் இந்த இது போன்ற வார்த்தைகளை அமைப்போமோ அப்பெல்லாம் அதை வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்று ஞாபகத்தில் வச்சுக்கலாம். If I had studied well, அதாவது நான் நன்றாக படித்து இருந்தால், இப்பொழுது I will have been in good job, நல்ல வேலையில் இருந்திருப்பேன். இந்த மாதிரி வாக்கியங்களுக்கு நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் போட்டுக்கிறோம். நான் இருந்து விடுவேன், நீ இருந்து விடுவாய், நீங்கள் இருந்து விடுவீர்கள், இப்படி எதிர்காலத்தை பற்றி சொல்வது I will have been, sorry, I will have been, you will have been. இங்க டன் என்று தவறுதலாக சொல்லியிருக்கு, பீன் என்று வச்சுக்கோங்க. அதே போல நான் இருந்து இருப்பேன், நீ இருந்து இருப்பாய், இப்படி வந்து எதிர்காலத்திற்கு நம்ம I will have been, you will have been, she will have been அப்படி சொல்லிக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வினைச்சொல் தான். ஸோ இத்துடன் இந்த வகுப்பு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.